Thai Krithigai 2024 தேதி, வழிபடும் நேரம், விரத முறை, வழிபாட்டு முறை, வீட்டில் சண்முக அர்ச்சனை செய்யும் முறை, 6 நெய்வேத்தியம், 6 மலர்கள், 6 பதிகங்கள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. தை கிருத்திகை அல்லது தை கார்த்திகை விரதம் முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான விரதங்களில் ஒன்று. கேட்ட வரங்களையும் வாழ்க்கையில் உள்ள தடைகளையும் அகற்றி முன்னேற்றத்தை தரும் விரதமாகும். இந்த நாளில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிச்சயம் கைகூடும். தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரத்தை போல தை கார்த்திகை விரதமும் அதிகமாக முருக பக்தர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. தொடர்ந்து 6 மாதங்கள் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் அவரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவர்களின் வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றுவார் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இன்றியமையாத நாள் தை கிருத்திகை. ஆன்மீகத்தில் ஒரு ஆண்டினை உத்தராயணம், தட்சிணாயனம் என இரண்டாக பிரிக்கின்றனர். ஆடி முதல் மார்கழி வரை இருக்கும் 6 மாதங்கள் தட்சிணாயனம் என்றும், தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இருக்கும் 6 மாதங்கள் உத்தராயணம் எனவும் பிரிக்கப்படுகிறது. உத்தராயணம் என்றால் வடபுற வழி என்று பொருள். சூரியன் கிழக்கில் தோன்றி மேற்கே மறைகிறான் என்று சொன்னாலும் தட்சிணாயன காலத்தில் சற்று தென்புறமாகவும் உத்தராயண காலத்தில் சற்று வடபுறமாகவும் சூரியன் சஞ்சாரம் இருக்கும். மங்களகரமான காரியங்களை செய்ய உத்தராயணமே சிறந்த காலம். இறப்பது கூட உத்தராயணத்தில் நிகழ்ந்தால் நற்கதி கிடைக்கும். எனவேதான் தட்சிணாயன காலத்தில் பாரத போர் நிகழ்ந்த போது அடிபட்டு கீழே விழுந்த பீஷ்மர் தான் இறப்பதற்காக உத்தராயண புண்ணிய காலம் வரும் வரை காத்திருந்து உயிர் நீத்தார். உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம் தொடங்குகிறது என்றால் இந்த மாதத்தில் வரும் கிருத்திகை வாழ்வு செழிக்க எத்தனை பாக்கியம் வாய்ந்தது என்பதை நாம் உணர வேண்டும். அதனால்தான் இக்காலம் துவங்குகிற தை மாதத்தை போற்றும் வகையில் முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னார்கள். தை கிருத்திகையில் விரதமிருந்து வள்ளி மணாளனை வழிபட்டால் குறைகள் அனைத்தும் தீரும், நினைத்தது நடக்கும் என்று சிவபெருமானே வாக்குறுதி அளித்ததாக கூறுவர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தை கிருத்திகை இந்த வருடம் ஜனவரி 20ஆம் தேதி வழிபடப்படுகின்றது. கிருத்திகை நட்சத்திரம் ஜனவரி 20ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 5:37 மணிக்கு தொடங்கி ஜனவரி 21 ஞாயிற்றுக்கிழமை காலை 6:02 மணிக்கு முடிவடைகிறது. விரத முறை. கிருத்திகை விரதம் என்பது முருகப்பெருமானை மனதார நினைத்து இருக்கக்கூடிய ஒரு விரதமாகும். காலையில் எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து உணவு ஏதும் உண்ணாமல் முருகப்பெருமானை நினைத்து அவரது மந்திரங்களையே சொல்லிக்கொண்டு மாலை 6 மணிக்கு மேல் பூஜை செய்துவிட்டு உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு அன்றைய தினம் உணவு உண்ணாமல் நீங்கள் விரதமிருந்து கொள்ளலாம். நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். வரலாறு மற்றும் சிறப்புகள். உலகம் முழுவதும் பல்வேறு தலங்களில் முருகப்பெருமான் குடிக்கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் உள்ள 6 படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என முருகன் ஆலயங்களில் கொண்டாடப்படும் பல்வேறு திருவிழாக்கள், உற்சவங்களில் தை கிருத்திகை விழாவும் ஒன்று. சஷ்டி திதி முருகனுக்கு உகந்தது. சஷ்டி விரதம் சக்தி வாய்ந்தது. அதுபோல 27 நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பானது. சரவண பொய்கையில் தாமரை மலரில் மிதந்து வந்த முருகனை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். ஈசன் அருளால் 6 நட்சத்திரங்களின் தொகுப்பாக கிருத்திகை நட்சத்திரம் வானில் இடம் பெற்றதாக கூறுகிறது ஸ்கந்த புராணம். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. கந்தசஷ்டி கவசம் கார்த்திகை விரதத்தினை தொடர்ந்து 12 ஆண்டுகள் பின்பற்றி நாரதர் தேவரிஷி என்ற பெரும் பேற்றினை பெற்றார். திரிசங்கு, பகீரதன், அரிச்சந்திரன் ஆகியோர் பேரரசர்கள் ஆனார்கள். வழிபடும் முறை. மாலை 6 மணிக்கு வழிபாடு செய்ய வேண்டும். சண்முக அர்ச்சனை. சண்முக அர்ச்சனை என்பது ஒரே நேரத்தில் 6 புரோகிதர்கள் 6 விதமான மலர்களை கொண்டு 6 நெய்வேத்தியங்கள் படைத்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்படுவதாகும். இது மிகவும் விசேஷமானது. சண்முக அர்ச்சனை செய்வதால் கந்திருஷ்டி, தீய சக்திகள், எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுதலை கிடைக்கும். ஆன்மீக ஞானமும் வளமான வாழ்க்கையும் கிடைக்கும். குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்லும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் தினமும் ஏராளமானோர் சண்முக அர்ச்சனை செய்து வருகின்றனர். அப்படி நாம் வீட்டில் எளிய முறையில் தை கார்த்திகை அன்று சண்முக அர்ச்சனை செய்யும் முறை. நீங்கள் வீட்டில் வேல் அல்லது முருகப்பெருமானின் விக்கிரகம் வைத்து வழிபடுபவர்கள் என்றால் வேலுக்கும் விக்கிரகத்திற்கும் அபிஷேகம் செய்துவிட்டு அலங்காரம் செய்து ஷட்கோண கோலம் வரைந்து விளக்கேற்றி வைக்க வேண்டும். சிலையேதும் இல்லை என்றால் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை துடைத்து பொட்டு வைத்து அலங்காரம் செய்து வையுங்கள். வீட்டில் சண்முக அர்ச்சனை செய்யும் முறை. முதல் நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் படைத்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து பேற்றை தவம் சற்றும் இல்லாத வெண்ணெய் பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டா வா சென் சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழினை தும்பையை யம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே என்ற கந்தர் அலங்கார பாடலை பாட வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். அடுத்து இரண்டாவது நெய்வேத்தியமாக புளியோதரை செய்து செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து இரண்டாவது பாடலான ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத் துச்சியின் மேல் அளியில் விளைந்த தொரானந்த தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே என்ற கந்தர் அலங்கார பாடலை பாட வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். அடுத்து மூன்றாவது நெய்வேத்தியமாக எலும்பிச்சை சாதம் படைத்து மறிக்கொழுந்து மலர்களால் அர்ச்சனை செய்து மூன்றாவது பாடலான தாவடி யோட்டு மயிலினும் தேவர் தலையிலுமென் பாவடி ஏட்டிலும் பட்டதன் ரோபடி மாவலிபால் மூவடி கேட்டன்று மூதண்ட கூட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன்றன் சிற்றடியே என்ற கந்தர் அலங்கார பாடலை பாட வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். அடுத்து நான்காவது நெய்வேத்தியமாக தேங்காய் சாதம் படைத்து பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனை செய்து மரண பிரமாத நமக்கில்லை யாமென்றும் வாய்த்துணை கிணற கலாபியும் வேலுமுண்டே கிண்கிணி முகுல சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்துரஷா பரண கிருபாக ஞான கரசுர பாஸ்கரனே என்ற நான்காவது பாடலை பாட வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். அடுத்து ஐந்தாவது நெய்வேத்தியமாக வெண்பொங்கலை படைத்து முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே என்ற கந்தர் அலங்கார பாடலை பாட வேண்டும். பிறகு தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். அடுத்து ஆறாவது நெய்வேத்தியமாக தயிர் சாதம் படைத்து தாமரை மலரால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்ற கந்தர் அலங்கார பாடலை பாடி தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும்.
பிறகு 6 நெய்வேத்தியங்களையும் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பு வைத்து 6 வகையான மலர்களையும் இரு கைகளால் எடுத்து மனதார நாம் எதற்காக கிருத்திகை விரதம் இருக்கிறோமோ அந்த வேண்டுதலை பிரார்த்தனை செய்து முருகப்பெருமானின் திருப்பாதங்களில் அந்த மலர்களை செலுத்த வேண்டும். இப்படி 6 வகையான சாதம் 6 மலர்கள் படைக்க முடியாதவர்கள் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி, செம்பருத்தி, வில்வம் சாற்றி சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். கந்தர் அலங்காரம் தவிர கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம், திருப்புகழ் என்று உங்களுக்கு எது தெரியுமோ அதை பாராயணம் செய்யலாம். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள் ஜெகமாகேயுற்ற கனவாழ்வில் வைத்த என்ற திருப்புகழை படிக்கலாம். நெய்வேத்தியமாக வைத்த 6 சாதங்களையும் நாம் பிரசாதமாக எடுத்துக்கொண்டு அதை தவிர வீட்டில் வைத்திருக்கும் சாதத்தை அன்னதானம் செய்யலாம். குறிப்பாக குழந்தை பேறு வேண்டி விரதம் இருப்பவர்கள் பூஜை முடிந்த பிறகு சர்க்கரை பொங்கல் அல்லது இனிப்பை உங்கள் அருகில் இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்கும் இனிப்பை அந்த குழந்தை விருப்பத்துடன் வாங்கி சாப்பிட்டால் அந்த முருகப்பெருமான் வந்து நம் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டதாக ஐதீகம். பலன்கள். வேலனை வணங்குவதே நமது முதல் வேலை என்று சொல்வது போல வேல் முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும், வேண்டிய யாவும் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள பிள்ளைகளை அருள்வார் முருகப்பெருமான். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் சஷ்டி விரதம் இருப்பதைப் போல தை கிருத்திகையில் விரதம் இருக்கலாம். கிரக தோஷங்களால் திருமண தடை ஏற்படக்கூடியவர்கள், நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பதவிகளில் உயர்வான நிலையை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருந்தால் நினைத்தது நிறைவேறும், கேட்ட வரம் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் என்பதால் தை கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் 6 படை வீடுகளுக்கும் சென்று தரிசித்து செவ்வாய் பகவானின் அருளை பெறலாம். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம், மண்மனை சொத்து வழக்குகள் பிரச்சனைகள், சகோதரர்கள் சங்கடங்கள், குரு திசை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த தை கிருத்திகை தினத்தில் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் உங்கள் கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்கும். எனவே நாமும் இத்தகைய சிறப்பு வாய்ந்த தை கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை மனதார வழிபட்டு அவரின் பரிபூர்ண அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருமுருகனின் திருவடி சரணம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.